ஆறாயிரம் வெள்ள நிவாரணம் வழங்கும் பணியை சென்னையில் தொடங்கி வைக்கிறார் முதல்வர். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ரூபாய் ஆறாயிரம் வெள்ள நிவாரணம் வழங்கும் பணியை ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். சென்னையில் தொடங்கி வைக்கிறார் முதல்வர். ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணம் வழங்கும் பணியை வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் தொடங்கி வைக்கிறார். ஆறாயிரம் வெள்ள நிவாரணம் வழங்கும் பணியை ஞாயிற்றுக்கிழமையன்று சென்னையில் தொடங்கி வைக்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின். அண்மை செய்தியை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். வெள்ள நிவாரணம் காரணமாக ஆறாயிரம் ரூபாய் தருவதாக அரசு அறிவித்துள்ளது. அந்த பணியை வரும் ஞாயிற்றுக்கிழமையன்று சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் தொடங்கி வைக்கிறார். இது தொடர்பாக செய்தியாளர் யாழினி நம்மோடு இணைகிறார். யாழினி, விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
மிக்ஜாம் புயல் காரணமாக அதிகமான மழை பெய்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் அதிக அளவான பாதிப்புகள் என்பது ஏற்பட்டிருந்தது. இதற்கான நடவடிக்கைகளை, இதுக்கான மீட்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வந்தது. தற்போது இந்த மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இதற்கான அரசாணையானதும் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இதற்கான டோக்கன்கள் விநியோகிக்கும் பணி நேற்று தொடங்கப்பட்டு நடைபெற்று வரக்கூடிய நிலையில்தான் இந்த தொகையை விநியோகிக்கும் பணியை பணியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி வைக்கிறார். இதனை சென்னையில் சென்னையில் உள்ள வேளச்சேரி அஷ்டலட்சுமி லட்சுமி முதலமைச்சர் இந்த தொகையினை வழங்கக்கூடிய பணியினை தொடங்கி வைக்க உள்ளார் எனும் தகவலானது வெளியாகியிருக்கிறது.
டோக்கன் வந்து அந்த வழங்கக்கூடிய பணியை பதினாறாம் தேதிக்குள்ள முடிச்சிருவாங்களா யாழினி? ஏன்னா பதினாறாம் தேதி தொடங்கி வைக்கிறதுனா அதுக்கு முன்னாடி டோக்கன் வழங்கும் பணி முடிக்கப்படுமா? விவரங்கள் என்ன?
நிச்சயமாக நேற்றைய தினம் இந்த டோக்கன் வழங்கும் பணியானது தொடங்கப்பட்டது. இதற்கான அறிவுரைகளும் அங்கு அந்த ரேஷன் கடைகளில் பணிபுரிய ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு யார் யார் தகுதியானவர்களோ அவர்களுக்கு டோக்கன்களை விநியோகிக்க வேண்டும். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு டோக்கன்களை வீடு அவர்களது வீட்டிற்கே சென்று இந்த டோக்கன்கள் விநியோகிக்கும் பணி என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த தொகையினை வழங்கக்கூடிய பணியை தொடங்கி வைக்க உள்ள நிலையில் இதற்கான இதை கூடிய விரைவில் முடிக்க முடிப்பதற்கான பணிகளை நிச்சயமாக மேற்கொள்ளப்படும்.
உங்களுடைய விரிவான அண்மை செய்திகளுக்கு நன்றி யாழினி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.